ராகு 2ல் வரார், கேது 8ஆம் இடத்துல வரார். அண்ட் ஏழரை சனி விடப்படக்கூடிய ஒரு காலம். ஸோ நம்ம பொதுவாக நம்ம கடகராசிக்காரர்களுக்கு சொன்னோம் இல்லையா, அவங்களுக்கு 2ல் கேது, 8ல் ராகு. இவங்களுக்கு அப்படியே உல்டாவாக வரும் மகர ராசிக்கு. ஸோ வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், குடும்ப வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும், வேலை செய்கிற இடத்துலையும் இவங்க வந்து கொஞ்சம் நிதானித்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழரை சனி விடுபட்டாலும் இவங்களுக்கு குரு பகவான் வந்து 6ஆம் இடத்திற்கு போகிறார். ஸோ கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துலேயுமே அவங்க கவனமாக இருக்கணும். பொருளாதார நிலைமையில் தேவைக்கு செலவு செய்யலாம், தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்ய வேண்டாம். 2, 8ல் ராகு கேது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பம், வேலை, உறவினர்கள் இவங்க இடத்துல வாக்கில் கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் 3ஆம் இடத்தில் பாக்கியத்தை 3ஆம் இடத்தில் அவங்க இருக்கிறதுனால எல்லா விதமான அமைப்பையும் சீர் செய்து கொடுப்பார். ஏன்னா இவங்களுக்கு ராசிநாதன். ஜென்ரலாக இந்த மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் டபுள் உஷார் தான் அவங்க எல்லாத்துலேயுமே. இந்த காலகட்டங்களில் பேச்சு வார்த்தையில் தான் அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வீட்டிலையோ வேலை செய்கிற இடத்துலையோ இவங்க வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். ஸோ நிச்சயமாக ஒரு பரிகாரம் என்று சொல்லப்போனால் சனிக்கிழமைகளில் இவங்க ஆஞ்சநேயரை உபாசனை பண்ணலாம், சக்கரத்தாழ்வாரை பிரதட்சணம் பண்ணலாம், திருமோகூரில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருக்கு அவங்க திருமஞ்சனம் பண்ணலாம். ரொம்ப விசேஷமான சக்கரத்தாழ்வார். அவங்க வீட்டு பக்கத்தில் எங்கே இருக்கோ சனிக்கிழமையில் 12 பிரதட்சணம் பண்ணாலே போதுமா.